வணக்கம் மக்களே. அதாவது லாஸ்ட்டாக நம்ம வந்து 585 ப்ளஸ் ஒரு செகண்ட் வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதனால தான் இன்னொரு 585 ப்ளஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது எப்படின்னா யூஸே பண்ணாதது, தெரியுதுங்களா? ஸோ இன்னும் ஸ்டிக்கர் கூட ஓப்பன் பண்ணல, யூஸே பண்ணாதது. எதுக்காக யூஸ் பண்ணாமல் எப்படி விற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். என்ன ரீசன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 585 ப்ளஸ் நம்மக்கிட்ட வாங்கிடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம கம்பெனிக்கு அமுச்சுடுவோம், புதுசாக ரீப்ளேஸ்மெண்ட்டு தந்துடுவாங்க. ஸோ புதுசாக வர்ற செட்டு மட்டும்தான் ரீப்ளேஸ் வரும், மற்ற எல்லாம் அவங்கக்கிட்டே இருக்கும். அதாவது மைக்கெல்லாம் மாட்டிடுவாங்க. செட்டு மட்டும் இப்போதைக்கு வந்தனால அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த செட்டை நீங்கள் விற்றுட்டு எனக்கு வேறு ஒரு செட்டு கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன்னா நம்மக்கிட்ட எப்போதுமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு சொல்கிறது அவைலபிள் இருக்குது. அதனால அவங்க கொடுக்குறனால இந்த மாதிரி செட்டுங்கள்லாம் நம்ம வந்து அதை வந்து செகண்ட்ஸில் வந்து யாருக்கெல்லாம் வந்து மைக் ஆல்ரெடி இருக்குது, இல்லை எனக்கு வந்து டிரான்ஸ்டியூசர் தேவையில்லை, gps மேப் மட்டும் போதும், அந்த மாதிரி பர்சனுக்கு இந்த செட்டுகளை வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இது கூட என்னென்ன வரும்னா தெரியுதுங்களா? ஸோ பவர் கார்டு வந்து வந்துடும், ஒரிஜினல் பவர் கார்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கண்டிஷன், இன்னும் ஒரு நாள் கூட யூஸ் பண்ணாத செட்டு, தெரியுதுங்களா? எல்லாமே பிராண்ட் நியூ. இதோட சீரியல் நம்பர் பார்க்கணும்னா கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சீரியல் நம்பர் வந்து 51FI16029. ஸோ இதுதான் சீரியல் நம்பர், ஒரிஜினல் கண்டிஷன். இதோட ஃபைனல் ரேட் வந்து 30,000 ரூபா. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா தரலாம், மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? செட்டு மேப்பு வித் இந்த பவர் கார்டு, ஓகேங்களா? ஸோ இது கூட எக்ஸ்டர்னல் ஆண்டனாவோ டிரான்ஸ்டியூசர்லாம் வராது. இன்கேஸ் வேணும்னா நீங்கள் வந்து அது எக்ஸ்ட்ரா தான் வாங்கிக்கிறணும். ஸோ இது வந்து நம்ம வந்து வெறும் செட்டோட ப்ரைஸ் மட்டும்தான் சொல்கிறோம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக மெசேஜ் பண்ணி வாங்கிக்கிறீங்க.